மறை அலை நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவிருக்கும் கருத்துக்கள், எல்லா மதங்களும் மனித வாழ்விற்காகவே இருக்கின்றன என்பதை பற்றி. கடந்த காலத்திலே நான் இறைவன், மனிதன், மதங்கள் என்பதை விளக்கி மனிதருடைய கேள்விக்கு பதிலளித்த இறைவன் சைக்கிணைகளை கொடுத்து மதங்களை உண்டாக்கினான். இந்த மதங்களிலே சடங்குகள், சைக்கிணைகள், மன்றாட்டுக்கள் நடக்கின்றன. வெவ்வேறு விதமான பக்தர்கள் இருக்கின்றார்கள். எல்லா மதங்களும் இறைவன் மனிதன் உறவு என்ற மட்டிலே மதிக்கப்படத்தக்கவை. அவை ஒன்றுக்கொன்று எதிராக இருக்க முடியாது. ஆனால் எல்லா மதங்களும் கோவில் மதில்களுக்குள்ளே மாத்திரம் அடக்கப்படக்கூடாது. நாங்கள் ஆலயங்களுக்கு, கோவில்களுக்கு சென்று ஆராதனைகள் நடத்தி வேண்டுதல்கள் செய்து வீடு திரும்புகின்றோம். அத்துடன் மத அனுசரணை முடிந்ததல்ல. மதங்கள் வந்து மனிதர்களின் வாழ்விற்காகவே இருக்கின்றன. ஆகவினாலே அந்த மதத்தை பின்பற்றுகின்றவர்கள் வீடு திரும்பியதும் தனிமையாக தன்னுடைய கடமைகளை உணர்ந்தவராக தன்னுடைய நடத்தையை, நல்லொழுக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். தனது உறவுகளை புதுப்பிக்க வேண்டும். மனைவியுடன், பிள்ளைகளுடன் இந்த உறவுகள் புதுப்பிக்கப்பட வேண்டும். ஆகையினாலே ஒன்றாக கோவிலுக்கு, ஆலயத்திற்கு சென்றவர்கள் வீடு திரும்பியதும் வீட்டிலே தான், குடும்பத்திலே தான், உறவுகளிலே தான் இந்த மத அனுசரணை தங்கியிருக்கின்றது. அதை தவிர்த்து அந்த ஊரிலேயும் அயலவர்கள் மத்தியிலேயும் இந்த மத அனுசரணைகள் மதிக்கப்பட வேண்டும். கோவிலே என்னத்தை நாங்கள் கேட்டோம், அங்கே வழிபாடு நடத்தியவர்கள் என்னத்தை கூறினார்கள், எங்களுடைய வாழ்விற்காக, வாழ்வின் நலனுக்காக அன்பு, இரக்கம், காருண்யம் இவைகளை பற்றியெல்லாம் கூறியிருக்கின்றார்களே, அவர்களை கடைப்பிடிக்க வேண்டியது எங்களுடைய வாழ்வின் மத்தியிலே. ஆகையினாலே குடும்பத்திலே எங்களுக்குள்ள உறவுகளை மாத்திரமல்ல, சமூகத்திலேயும் எங்களுடைய உறவுகளை மாற்ற வேண்டும். அந்த சமூக நலனுக்காக நாங்கள் செயற்பட முன்வர வேண்டும். இந்த விடயத்திலே நாங்கள் பல்மத நேயர்கள், பக்தர்கள் ஒன்று சேர்ந்து ஒன்றாக பொதுநல சேவையில் ஈடுபடலாம். அப்படியான ஒரு முயற்சியை நான் பத்து வருடங்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வரையிலே யாழ்ப்பாணத்திலே முயற்சித்தேன்.
வன தியோகப்பிள்ளை ஆயர் அவர்களும் வன அம்பலவாணன் ஆயர் அவர்களும் நல்லாதீனம் குருக்களும் ஒஸ்மானியா காலேஜ் வைஸ் பிரின்சிபலும் சேர்ந்து நாங்கள் அவர்களை போஷகர்களாக வைத்து நான் நாலாம் குறுக்கு தெருவிலே நூற்றி பதினைந்தாம் இலக்கத்திலே ஒரு இல்லத்தை பத்து வருடங்களாக நடத்தினேன். அங்கே ஒரு சஞ்சிகையை மூன்று மாதத்துக்கு ஒருக்கா வெளிவரும் சஞ்சிகை புதிய உலகம் என்றதை நடத்தினேன். இந்த இடத்திலே நாங்கள் கூடி எங்களுடைய பொது நல சேவைகளை பற்றி, அதாவது கல்வி, சுகாதாரம், சமூக வாழ்வு, உறவுகள் இவைகளை பற்றி கதைத்து அவைகளுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், சர்வ மத கூட்டாக நாங்கள் என்ன செய்யலாம் என்பதை நாங்கள் ஆராய்ந்து சிலவற்றை செய்தோம். உதாரணமாக அன்று பிரெயில், கண் தெரியாதவர்களுக்கு பிரெயில் என்னும் பாடங்களை கற்றுக் கொடுத்தோம். பதினேழு பேர் வந்து பற்று பற்றினார்கள். அதே மாதிரி சனி ஞாயிறிலே நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே இருந்து விரிவுரையாளரை அழைத்து வெவ்வேறு விடயங்களிலே விடயங்களை விளக்கினேன். இப்படியாக நாங்கள் அதை முன்னெடுக்க வேண்டும். அந்த அதாவது நற்சமூக நடுநிலையத்திலே நான் முயற்சித்ததை, இந்த சர்வமத முயற்சியை நிறுத்ததை நாங்களும் செய்ய முன்வர வேண்டும். ஆகையினாலே மதங்கள் மதில்களுக்குள்ளே நாங்கள் அடக்கி விடாது வாழ்விலே எல்லா ரீதியிலேயும் தனிப்பட்ட முறையிலே, குடும்பத்திலே, சமூகத்திலே, சர்வமத வீட்டிலேயும் நாங்கள் ஈடுபாட்டிலேயும் நாங்கள் அதை செய்ய வேண்டும். இதைத்தான் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுடைய சமுதாயம், தமிழ் சமுதாயம், யாழ்ப்பாணத்திலே வடபகுதியிலே வாழும் சமுதாயம் வளர வேண்டுமாயிருந்தால் நாங்கள் மதங்களை மதில்களுக்குள் அடக்கிவிடாது எங்களுடைய வாழ்விலே எல்லா வட்டாரங்களிலேயும் அவை கடைப்பிடிக்க முன்வர வேண்டும். அன்பான நேயர்களே, நான் இற்ற வரைக்கும் எனது கருக்கள் கருத்துக்கள் சிலவற்றை முன்வைத்திருக்கின்றேன். இனிமேற்பட்டு நான் ஏதாவது கருத்துக்கள் கூறுவதாக இருந்தால் நேயர்களாகிய நீங்கள் எழுத்து மூலம் இந்த வானொலிக்கு நீங்கள் அறிவித்தால் அவைகளை பற்றி நான் பேச முன்வருவேன். அல்லது நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை அறிந்த பின்புதான் நான் மீளவும் உங்களுடன் சந்திக்கவிருக்கின்றேன். எல்லோருக்கும் வணக்கம், நன்றி.